என்னத்தான் வீட்டில் நம்ம மாடா உழைச்சாலும் நம்ம வீட்டில் சும்மா தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறோன்ற பேர் தான் வருது. வேலை செய்கிறோன்ற பேர் வருதா என்ன? என்ன பண்ணுறது, நம்ம வாங்கிட்டு வந்த வரம் அப்படி இருக்கு. சரி, வேசா தொடச்சி விடுவோம், அப்பதான் காயும். நம்மளும் எம்பிட்டு கஷ்டப்படுறோம். ஆனால் இந்த மகா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை தூக்கி வீசி பேசுகிறா. அவளும் என்னத்தை பண்ணுவா? இங்கே வந்து இந்த மனுஷங்கிட்ட பேச்சு வாங்கி ஏச்சு வாங்கி கஞ்சி குடிக்கிறதுக்கு அங்கே இருந்தாலாவது அவள் நிம்மதியாக கஞ்சி குடிச்சுக்கிட்டு குடும்பத்தோட சந்தோஷமாவது இருப்பா. ஆனால் நம்ம தான் பொல்லாதவளாக ஆயிட்டோம். வேலைக்கு வெளியே போகிற ஆண்களுக்காவது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது லீவ் இருக்குது. நம்மள மாதிரி இருக்க பொண்ணுங்களுக்கு எங்கே லீவ் இருக்குது? இன்னத்துக்கும் நம்மளாம் வெளியிலையும் போய் வேலை செய்கிறோம், வீட்லேயும் வந்து வேலை செய்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் இவங்க செஞ்சாங்கன்னா அவ்வளோதான். நான் அதை செஞ்சிட்டேன், நான் இதை செஞ்சிட்டேன், இதெல்லாம் ஒரு பெரிய வேலையான்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் செஞ்சுப்புட்டு வருஷ கணக்காக நம்ம செய்கிறோமே, நமக்கு தானே தெரியும் அந்த உடம்பு அலுப்பு என்னன்னு. ஒரு நாள் வீட்டில் இருமா, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறதுக்கு இந்த வீட்டுக்கு வாய் வருது? ஒருத்தருக்கு வர்றதில்ல.
ஒரு வழியா காசை கொடுத்துட்டு வந்தாச்சு. எப்படி சாயங்காலம் ஒட்டிக்கு ரெட்டியா வந்துடும். இனி எந்த கவலையும் இல்ல. அந்த அழகு பயலுக்கு எம்புட்டு திமிரு, என்னையவே கை நோங்கி அடிக்கிறான் காசை எடுத்து வையின்னு. நான் சாதாரண ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம செய்யற தொழில ஒரே மாசத்துல அவன் காசை தூக்கி மூஞ்சில வீசலாம். இனிமே இருக்குது அவனுக்கு. என்ன மாதிரி கஷ்டப்பட்டு யாரோட தெய்வமே இல்லாம கையை ஊனி காலை ஊனி மேல வந்து வீடு வாங்கின எனக்கு தாண்டா தெரியும் வீட்டோட அருமை. உனக்கெல்லாம் என்ன, அப்பா அத்தா சொத்து இருக்குது, அதை வச்சுக்கிட்டு பெரிய இவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இருக்கு அவனுக்கு. காசை வாங்கி மூஞ்சில் வீசி போட்டு அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
இந்த இம்புட்டு நேரம் கஷ்டப்பட்டு வலிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு வரீங்க. அங்க பாருங்க மண் எப்படின்னு.
என்ன வாழ் வாழ்னு குலைச்சுக்கிட்டு சுத்தம் என்ன வீட்டுல அதுக்கு தானே இருக்க?
ஏறுங்க, வீட்டை சுத்தம் பண்ணி பாருங்க. பெரிய வீடு வேணும் பெரிய வீடா வேணும்னு சொல்லி வாங்கி போட்டா மட்டும் பத்தாது, அதை சுத்தம் பண்ணி வைக்கணும். சும்மா வீடை வாங்கிட்டு அதை பண்ணி இதை பண்ணி நம்ம உசுறு எடுக்க வேண்டியது. ஒரு சின்ன வீடா பார்த்துருந்தா கூட ஒரே நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருக்கும் போல இருக்கு. இம்புட்டு பெரிய வீடை பார்த்து வேலையே ஓய மாட்டேங்குது. இதுல போதாத குறைக்கு வலிச்ச இடத்துல இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்து நடந்து எத்தனை தடவை தான் வலிக்கிறது? நான் மனுஷனா இல்ல மாடா?
சரி நவரங்கிட்டு.
எம்புட்டு தூரம் பேசிக்கிட்டு இருக்கே, காதுலே வாங்காம போறத பாரு. இதெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. என்னடா இது, இவன் வண்டி வேற இருக்கு, வீட்டில் எதுவும் இருப்பானோ? சரி, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம தங்கச்சிக்கிட்ட பேசுறதுக்கு எவன் நமக்கு உரிமை கொடுக்கணும்? ஏ பத்து, ஏ பத்து. ஆ, இந்த வாரக்கா. ஆ வா வா. ஏக்கா சொல்லுக்கா. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? மேலே எல்லாம் தண்ணியை ஊற்றிக்கிட்டு வீடு வலிச்சுக்கிட்டு இருந்தேங்க. வீடை வலிடினா மேலே எல்லாம் சேலையெல்லாம் நனைச்சிக்கிட்டு என்ன வேலை பார்க்குற?
அட போக்கா, எல்லாத்தையும் இழுத்து போட்டு தேய்ச்சி கழுவி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. ஆடி 18 வேற வருதுல்ல. ம் ம் அதுவும் சரிதான். சரி, மகாவுக்கு துணி எடுக்க போகணும். சரி நீ கிளம்பு, உங்கள் மாமா வண்டி எடுத்துகிட்டு வருவார், எல்லாரும் போயிட்டு வந்துடலாம். ஏக்கா அதான் அவ அன்னைக்கு ஒட்டூரில் வரவுல இந்த பக்கமே வராத, மக இருக்கதே மறந்துடுன்னு சொல்லிட்டா. மறுபடியும் போனால் எப்படிக்கா? அதெல்லாம் பார்த்தா பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது பண்ண முடியுமா? அதுங்க அப்படி பேசினாலும் நம்ம விட்டு கொடுத்து போவோம். நம்ம வயசுக்கு வரும்போது அதுங்க புரிஞ்சுக்கும். சரியா? எதை பற்றி யோசிக்காத, கிளம்பு. நான் தானே வாரேன், நான் எதா இருந்தாலும் பேசிக்கிறேன். ம் சரிக்கா. சீக்கிரம் கிளம்பு, வண்டி எடுத்துட்டு வந்துடுவாரு, போகலாம். ம் சரி.
ஐயோ, ஒவ்வொரு பட்டும் நல்லா அம்சமா அமைஞ்சு போச்சு.
ம் ஆமாம்மா.
மகா கொடுத்து வச்சவ. மகாவோட வளகாப்பு ஆடி மாசம் முடிஞ்சுன்றதுனால அந்த ஆடி மாசம் ஆஃபர் போட்டு தள்ளிட்டாங்க. சேலையும் நல்லா மலிவா விலை ஜாஸ்தி இருக்கிற மாதிரி நல்லா எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த சேலையெல்லாம் பார்க்கும்போது அந்த காலத்துல என் புருஷன் எனக்காக காஞ்சிபுரத்துக்கு போய் காஞ்சிபுரம் பட்டு எடுத்துட்டு வருவாரு.
அப்படியாம்மா?
ஆ சும்மாவா? அப்பெல்லாம் நான் காஞ்சிபுரம் பட்டு கட்டுனா அப்படியே காமாட்சி அம்மன் மாதிரி இருப்பேன்னு சொல்லுவாரு.
ஆமா, அத்தாச்சியோட சேலையை பார்த்து ஊர்ல உள்ள எல்லாரும் கண்ணு போடுவாங்க. எப்போ இவளுக்கு மட்டும் எங்க இருந்துடா இம்புட்டு சேலையெல்லாம் வருதுன்னு. நான் தண்ணி பிடிக்க போனாலே எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அத்தாச்சி சேலை மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அந்த மனுஷன் இருக்கிற வரைக்கும் எப்பயுமே விதவிதமான பட்டு எடுத்து கொடுப்பாரு, நானும் உடுத்திக்குவேன். அந்த மனுஷன் போனதுக்கு அப்புறம் இப்ப இந்த நூல் புடவைத்தான்.
இப்ப என்னம்மா வாங்கி கட்டிக்கங்க.
அட போடா, பார்க்க வேண்டிய மனுஷனே போய் சேர்ந்துட்டாரு. காலம் போன கடைசியில பட்டு சேலையை உடுத்திக்கிட்டு நான் என்னத்த பண்ண போறேன்?
அத்தை இப்பெல்லாம் அப்படி இல்ல, எல்லாரும் எல்லாத்தையும் கட்டிக்கிறாங்க, நீங்களும் எடுத்து கட்டிக்கங்க. அதான் இம்புட்டு சேலை இருக்குல்ல.
ஆமா அத்தை, விதவிதமா இத்தனை சேலை இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று எடுத்து கட்டி அனுபவிக்க வேண்டியதான் எல்லாரும்.
சந்தோஷ் சேலை கட்டி அனுபவிக்கிறாங்களாமா, ஒரு நியாயம் வேண்டாமா பேச்சுனாலும்? ஏமா அப்படி சொல்றீங்க? இல்ல சந்தோஷ், ஆடி மாசம் பிறந்தா இந்த சேலையை அள்ளிக்கிட்டு வர தெரியுது, அதை ஒவ்வொரு நாளும் கலர் கலரா கட்ட தெரியுதா? எப்ப பார்த்தாலும் இந்த சுடிதாரையும் நைட்டியையும் இந்த கிழிஞ்சு போய் தேஞ்சு போன சேலையை கட்டிக்கிட்டே தான் திரிவாங்க. அந்த ஆடி மாசம் வந்தா மட்டும் என்னமோ விதவிதமா எடுத்து கட்டுற மாதிரி போய் அள்ளிக்கிட்டு வர்றது. பீரோ வழிய துணி தாண்டா இருக்கு, அதை கொண்டு போய் காயலங்கடைக்கு போட்டா கூட நம்ம ஒரு 10 பேண்ட் சட்டை வாங்கி உள்ள வைக்கலான்னு பார்த்தா அந்த இடமும் கேப்பா இருக்குது. இன்னும் 4 சேலை எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வந்து உள்ள சொருவணும்னு சொல்லி நமக்கு பீரோவுல துணி வைக்க முடியாத அளவுக்கு துணியை வாங்கி அடுக்கிக்கிறாங்க. ஆனா அதை கட்டி தான் அனுபவிக்க மாட்டேங்கிறாங்க. எதுக்கு இப்படி வாங்கி பீரோல அடுக்குறாங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
கொழுப்பா உங்களுக்கு?
அம்மா பாத்தியாமா, நீ இருக்கும்போதே உன் மருமவ என்ன அடிக்கிறத.
ஏண்டா இத்தனை நாள் வரைக்கும் இத்தனையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கியா நீ? அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆத்தி வாயை கொடுத்து புண்ணாக்கிருவேன் போல இருக்கே இன்னைக்கு. மாமா, லேடிஸ் கிட்ட எல்லாம் நம்ம இந்த சேலை துணிமணி விஷயத்துல எல்லாம் தள்ளி இருக்கணும். வாயை கொடுத்தோம்னா புண்ணாக்கிட்டு தான் வெளியே வருவோம். நான் எப்படி ஒதுங்கி நின்று அப்படியே பாக்குறேன், அந்த மாதிரி பார்க்கணும்.
ஏமாமா, அப்ப உங்க மனசுலயே அப்படிலாம் இருக்கு அப்படிதானே?
ஐயோ மகா, நான் உன்ன போய் அப்படி நினைப்பேனா? எங்க அம்மா தான் வருஷ கணக்கா புடவை எடுக்கும், ஆனா அது பீரோவுல இருந்து எடுத்து கட்டாது. அதை சொன்னேன் மகா, உன்ன சொல்லல.
ஏன்டா பாவி பயலே, அந்த புடவையெல்லாம் வேலைக்கு கட்டினோம்னா அழுக்கா போயிடுமேன்னு சொல்லி எங்கிட்டாவது போனா வந்தா கட்டிக்கலான்னு வச்சதுக்கு இந்த பேச்சா? இனிமே அதான் மரும வந்துட்டா அவ கட்டுவான்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கேன்.
ஏமா, காலம் ஜெட்டு வேகத்துல போய்கிட்டு இருக்குமா. இப்ப வர பொண்ணுங்க சேலையே உடுத்துறது இல்ல. அப்படி இருக்கும்போது நீ மருமகளுக்கு சேலை எடுத்து வைக்கிறியா, உனக்கு சேலை எடுத்து வைக்காம?
ஏம்மா ஆடி ஆஃபர்னு சொல்லி இவங்க பேச்ச கேட்டுக்கெல்லாம் போய் துணி எடுத்துட்டு வந்ததுக்கு பாருமா எப்படி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டுன்னு.
எல்லாரும் சேலை பாக்குறேன்னு வெறி புடிச்சு போயிருக்காங்க. நடுவுல போய் சிக்கனு வச்சுக்க சதைச்சு போடுவாங்க. ஏற்கனவே நாலு வாங்கிட்டு நானும் உங்க மாமா ஒதுங்கி உட்காந்துருக்கோம், இங்கிட்டே உட்காரு. அட முளைச்சு மூணு இலை விடல, என் மருமக சேலை கட்டுறாளா?
இதெல்லாம் புது சேலை, பழைய சேலை பீரோல இருக்கும், நான் அப்புறமேட்டு கட்டி விட்றேன், சரியா? போ.
ஆ, நீங்கெல்லாம் புது சேலை உடுத்துவீங்களா? என் பிள்ளை பழைய சேலை உடுத்துடுமா? ஏமாடி தங்கம், உனக்கு எந்த சேலை பிடிச்சிருக்கோ போய் எடுத்துட்டு வாமா, உங்க அம்மா கட்டி விட்டோம்.
ஏங்க கம்முன்னு இருங்கங்க, துணியை மேல எல்லாம் ஏறிக்கிட்டு அழுக்காய் போயிடும், கம்முன்னு இருங்க.
என் மருமக கட்டினது போக தான் மத்த எல்லாத்துக்கும். வாடா குட்டி, நீ வந்து எடுத்துட்டு போடா. உனக்கு போகதான் மத்தவங்களுக்கு. வந்து எதை வேணாலும் எடுறா சாமி.
ம், எடுத்துக்கடா.
உன் மாமனும் உங்க அப்பாவும் தான் வாய்க்கிலேயே வக்கனையா பேசுனாங்கல்ல, கட்டி விடுங்க.
நாங்கெல்லாம் எப்படி கட்டுவோம்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். இருந்தாலும் நாங்கெல்லாம் அடங்கி இருக்கிறோம். போ போ.
ம் ம் சொன்னாலும் நீ கேட்க மாட்ட, வா.
அப்பாடா, இப்பதாயா கண்ணு பளிச்சுன்னு தெரியுது. சும்மா சொல்லக்கூடாது, வயிறு சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிடுச்சு போ. இந்த போனையும் கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சாங்க. என்னடா இது, விடியதோ விடியலையோ போன் அடிச்சிடுறாங்கயா. யார் என்னன்னு தெரிய. ஹலோ, யாருங்க பேசுறீங்க? அரவிந்தோட அப்பாவா? என்ன அரவிந்தோட அப்பாவா? அவன் தான் எனக்கு மகன். சொல்லுங்க. ரெண்டும் ஒண்ணுதாயா. என்ன சொன்னீங்க? சார், நாங்க பள்ளிக்கூடத்துல இருந்து பேசுறோம் சார். அரவிந்தோட அப்பா அம்மாவா இருந்தா மீட்டிங் வச்சிருக்கோம், வந்துருங்கன்னு சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன். ஓ சரி சரி, எப்பங்க? இன்னைக்கு 11:30ங்க. ஓஹோ சரி சரி, வார வார. ஆ, முதல்ல வந்து அரவிந்த் போய் ஒழுங்கா படிக்க மாட்டான். நமக்கு எப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்பெல்லாம் அமுதா கிட்ட அதை இதுன்னு சொல்லி உத வாங்க வைப்போம். பைபிள இப்ப செம்மையா பிக்கப் ஆயிட்டான். இவன் ஒண்ணும் பண்ண முடியல, அசைச்சிக்க முடியல. இந்த பள்ளிக்கூடத்துக்கு போற நேரத்துலயாவது அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா எம்பிட்டு நல்லா இருக்கும். ஆனா என்னமோ கந்தா, என்னைய தான் கஷ்டப்படுத்துறியே தவிர அவன் நல்லா இருக்கான்.
ஏற அரவிந்த், கீழே கீது விழுந்துறாத. கீழே கீது விழுந்து அடிபட்டுச்சுன்னா உரிச்சிருவேன். எம்மா, அதுல நான் விழ மாட்டேமா. வாங்கம்மா, நீங்களும் வந்து உட்காருங்க, உங்களை வச்சு நான் ஓட்டுறேன். நீ படிச்சு பெரிய ஆளாகி நல்ல வேலைக்கு போய் ஒரு பைக்கு வாங்கு, அதுல அம்மா உட்காந்துட்டு வரேன். இந்த டோப்பா வண்டியில எல்லாம் அம்மாவால உட்கார முடியாது. <laughs> டோப்பா வண்டியா?
ஆஹா, பேசு பேசு. எத்தனை நாள் எங்க அந்த சினிமா கொட்டாயில அந்த படம் போட்டிருக்கான், இந்த சினிமா கொட்டாயில இந்த படம் போட்டிருக்கான். நம்ம மின்னல சீக்கிரம் தயார்படுத்துங்க, அதுல ஏறி உட்காந்துக்கிட்டு பறப்போம், சொல்லு புல்லுன்னு போன இடத்துக்கெல்லாம் வருவோம் அப்படின்னு சொல்லி எத்தனை நாள் இந்த வண்டியில ஏறி அங்க போ இங்க போ, ரேஷன் கடைக்கு போ, அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு லொட்டு லொசுக்குன்னு என்ன பாடாப்படுத்தின. அப்பெல்லாம் இந்த வண்டி உனக்கு மின்னலு, இப்ப டோப்பா வண்டி.
எப்பா, அப்பா அது புதுசு, இப்ப இது பழசுல.
ஏண்டா அப்ப உங்க அப்பனும் புதுசு தான்டா.
என்னையா பண்றது, உன்னையும் நான் தூக்கி வீசணும்னு தான் பாக்குறேன். நீ தான் செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி போயிட்டு போயிட்டு திரும்பி வரியே, போன வண்ணமாவே இருக்க மாட்டேங்கிறியே.
இந்த வீணா போன குசுப்பாண்டி முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டல. இரு இரு, எல்லாத்துக்கும் சேர்த்து இருக்குது. இவனுக்கு பள்ளிக்கூடத்துல இருந்து வர சொல்லி இருக்காங்க, உன் பையன் என்ன கிளிச்சான்னு பாக்குறதுக்கு. அதனால ஒழுங்கா கிளம்பு, இப்ப பள்ளிக்கூடம் போகணும், அங்க போய் பாத்துக்கிறேன்.
அன்னைக்குதான் நல்லா மூஞ்சில கறி பூசிட்டு வந்தியே, மறந்துட்டியா? என் தங்கம் முதல்ல மாதிரி கிடையாது, சிங்க குட்டி கணக்கா படிக்கிறான். எல்லாம் ஸ்டார்லாம் போடுறாங்க.
அத அவங்களா போட்டாங்களா இல்ல இவனே பேணம் எடுத்து போட்டுக்கிட்டானான்னு போனவனையும் தெரியும்.
யார் வந்திருக்கான்னு பாருங்க எல்லாரும்.
அடியாத்தி, இது யாருடா இது?
குட்டி வந்து பெரிய மனுஷி ஆயிட்டாளே.
ஐயோ, இந்த சேலை உங்க அம்மாவுக்கு கூட உனக்கு தாண்டா நல்லா இருக்கு.
பாத்தியா உங்க அப்பனுக்கு கொழுப்பா? ம்.
பாப்பாவுக்கு அப்ப தினமுமே சேலை கட்டி விடலாமே, அழகா இருக்குது.
அண்ணி, அன்புவ நல்லா விதவிதமா போட்டோ எடுக்கலாம் நீ. இந்த சேலையெல்லாம் கட்டி விட்டு அப்பதான் பெருசா உடனே போட்டோ எல்லாம் காட்ட முடியும்.
ஆ ஆமா உமா, ஆமா ஆமா. அன்பு அப்படியே சரி, இங்க பாரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.